விழுப்புரத்தில் கோவில் சுவற்றில் போஸ்டர் ஒட்டிய நாம் தமிழர் கட்சி மாவட்ட தலைவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். விழுப்புரம் பி மருதூர் பகுதியில் உள்ள விநாயகர் கோவில் சுவற்றில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் களஞ்சியத்தை ஆதரித்து போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது. இது குறித்து விழுப்புரம் டவுன் விஏஓ சதீஷ் அளித்த புகாரின் பேரில் நாம் தமிழர் கட்சியின் விழுப்புரம் மாவட்ட தலைவர் முனுசாமி மீது விழுப்புரம் மேற்கு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். செங்கல்பட்டு தேர்தல் ஆணையம் சார்பில் மாவட்டத்தில் உள்ள பேருந்து நிலையங்கள், அரசு அலுவலக கட்டடங்கள் உள்ளிட்ட மக்கள் கூடும் பல்வேறு இடங்களில் ஓட்டு செலுத்துவதன் முக்கியத்துவம், நூறு சதவீதம் ஓட்டுப்பதிவுகளை வலியுறுத்தி விளம்பர பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன. மாவட்ட தேர்தல் அலுவலர் சார்பில் வாகனங்கள், சிலிண்டர், தண்ணீர் கேன்களில் ஸ்டிக்கர் ஒட்டி பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி அனைத்து அரசு துறை சார்பிலும் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அலுவலகம் அருகில் வைக்கப்பட்டுள்ள விளம்பர பதாகைகள் அனைத்தும் காற்றில் கிழிந்து ஆபத்தான நிலையில் உள்ளன. இந்த விளம்பர பதாகைகளால் வாகன ஓட்டிகளுக்கு கவனச்சிதறல் ஏற்படுகிறது. மேலும் காற்றில் கிழிந்து வாகன ஓட்டிகள் மீது விழுந்தால் பெரும் விபத்து ஏற்படும் அபாய நிலை உள்ளது என்றும் விளம்பர பதாகைகளை அகற்ற வேண்டும் அல்லது புதிதாக விழிப்புணர்வு பதாகைகளை வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மெட்ரோ ரயில் திட்டத்தில் கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி வரையிலான வழித்தடத்தில் போரூர் பிரதான சாலையில் புதிய மெட்ரோ ரயில் நிலையம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதில் கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி வரையிலான நான்காவது வழித்தடமும் முக்கியமான ஒன்றாக இருந்து வருகிறது. இந்தியாவில் மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் என்பது இருக்காது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியாவில் பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடை இருக்காது, தேர்தல் நடைமுறையை ஒழிப்பதுடன் இடஒதுக்கீடு, சமூக நீதி என்பதும் இருக்காது, ஆளுநர் ஆட்சி இல்லாமல் குடியரசுத் தலைவர் ஆட்சியை நடைமுறைப்படுத்துவதுடன் பாஜக இல்லாத மாநில அரசை கலைப்பார்கள் என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். ஓசூரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறு மற்றும் குறுந்தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பை இழந்துள்ளதாகவும் தொழில்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இங்கு இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகன உற்பத்தி பெரிய அளவில் நடைபெற்று வந்தது. இந்த பெரிய தொழிற்சாலைகளுக்கு சிறு மற்றும் குறுந்தொழிற்சாலைகள் உதிரி பாகங்களை உற்பத்தி செய்து விநியோகித்து வந்தன.
மத்திய அரசின் ஜிஎஸ்டி வரி விதிப்பு அமலாக்கத்துக்கு முன்பாக பதினேழு புள்ளி ஐந்து சதவீத வரி செலுத்தி வந்த சிறு தொழில் நிறுவனங்கள் ஜிஎஸ்டி வரி விதிப்புக்கு பிறகு இருபத்தி எட்டு சதவீதமாக வரி உயர்த்தப்பட்டது. மேலும் பெட்ரோல், டீசல் விலைகள் உயர்த்தப்பட்டன. இதனால் போக்குவரத்து செலவினங்களும் உயர்ந்தன. ஜிஎஸ்டி வரி விதிப்பிற்கு பிறகு ஓசூரில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறு மற்றும் குறுந்தொழில் நிறுவனங்கள் வரி செலுத்த முடியாத நிலையில் மூடப்பட்டுள்ளதாகவும் தொழிற்சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் ஒன்றாவது புறப்பாடு பகுதியில் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் தங்கள் பயணிகளுக்கு அதிநவீன கூடுதல் வசதிகளை செய்து கொடுத்துள்ளது. அதன்படி இந்நிறுவனம் சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் புறப்பாடு பகுதியில் டெர்மினல் ஒன்று பகுதியில் பாதுகாப்பு சோதனைக்காக தானியங்கி சிறப்பு கவுண்டர்களை அமைத்துள்ளது. இந்தியாவில் சிறப்பு பொருளாதார மண்டலங்களில் தமிழகம் முதலிடம் பிடித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்த தகவல்களை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு க stalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான ஆயத்த நிலைகள் குறித்து மத்திய அரசின் நிதி ஆயோக் நிறுவனம் ஆய்வு செய்துள்ளது. அந்த ஆய்வின் அடிப்படையில் தமிழ்நாடு முதலிடம் பெற்றுள்ளது. கர்ப்பிணிகள் சுகாதார குறியீடுகளிலும் தமிழ்நாடே முதலிடம் வகிக்கிறது. கர்ப்பிணிகள் பராமரிப்புடன் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் தமிழகம் மூன்று புள்ளி மூன்று ஒன்று புள்ளிகளை பெற்று இந்தியாவிலேயே முதலிடத்தில் உள்ளது. மருத்துவமனைகளில் மகப்பேறுகள், மகப்பேறுக்கு பிந்தைய கவனிப்பு போன்ற அம்சங்களிலும் தமிழகம் முன்னிலை பெற்று விளங்குகிறது. இந்தியாவில் தொழில் வளர்ச்சி முதலான பிரிவுகளில் மாநிலங்களை முன்னேற்றுவதில் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதில் தமிழ்நாட்டில் அதிக அளவாக ஐம்பது சிறப்பு பொருளாதார மண்டலங்களை ஏற்படுத்தி இந்தியாவிலேயே முதலிடத்தில் உள்ளது. இப்படி தமிழ்நாடு எதிலும் முதலிடம் வகிப்பது மத்திய அரசின் புள்ளி விவரங்களில் இருந்தே தெரிகிறது என்றும் மு க stalin பேசியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் பாஜக இருநூறு தொகுதிகளில் கூட வெற்றி பெறாது என்று வடசென்னை தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி பேசியுள்ளார். தமிழகத்தில் திராவிட மாடல் அரசின் மக்கள் நலத் திட்டங்கள் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் மக்களின் ஆதரவுடன் வடசென்னையில் திமுக வரலாறு காணாத வெற்றி பெறுவது உறுதி என்றும் பிரதமர் நரேந்திர மோடி சென்னையில் நடத்திய ரோட் ஷோ பொதுமக்களிடம் எந்தவித வரவேற்பையும் பெறவில்லை. பிரதமருக்கு சாதகமான உத்தரப்பிரதேசத்திலேயே பாஜக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கப் போகிறது என்றும் கலாநிதி வீராசாமி பேசியுள்ளார். நாட்டின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கும் ஏற்பாடாக இந்தியா மியான்மர் எல்லையில் வேலி அமைக்கவும் எல்லை கடந்து சுதந்திரமாக பயணிக்கும் நடைமுறையை ரத்து செய்யவும் மத்திய அரசு முடிவெடுத்திருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
ஏழைகள், பட்டியலினத்தவர், விவசாயிகள், பழங்குடியினர் ஆகியோரது நலனுக்காக குடும்ப கட்சிகள் ஒருபோதும் பணியாற்றாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எதிர்க்கட்சிகளை குற்றம் சாட்டியுள்ளார். ஹரியானா மாநிலம் மகேந்திரகர் மாவட்டத்தில் பள்ளி மாணவர்கள் பயணித்த பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஆறு மாணவர்கள் உயிரிழந்துள்ளனர்.